ராமாபுரத்துல ஒரு பழைய வீடு இருக்கு. சாரதாக்கும் பிரசாத்துக்கும் அவங்களோட மகன்கள் மருமகள்கள் பெரியவன்ல இருந்து சின்னவன் வரைக்கும் வரிசையா ரமேஷ், Anamika, சுரேஷ், அவனி, அருண், அஞ்சலி. காலம் கனிஞ்சு வராம பசங்களுக்கு சரியான வேலை இல்லாம அந்த குடும்பம் வறுமையிலேயே வாடிட்டு இருந்தது. மூன்று மருமகள்களும் அந்த கஷ்ட நஷ்டங்களை தாங்கிக்கிட்டு குடும்பத்தை நடத்திக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த வருஷம் பனி பொழிஞ்சது ரொம்ப தீவிரமா இருந்தது. அம்மா மருமகள்களே, எந்திரிங்கம்மா, விடிஞ்சிருச்சு பாருங்க. இந்த குளிருக்கு கோழி கூட கூவ மறந்துருச்சு போல இருக்கு. ஆனா நம்ம வயிறு பசிய மறக்குமா? எழுந்திருச்சு அந்த அடுப்பை ஏத்துங்கம்மா. கிச்சன்ல இருந்து Anamika வெளியில வந்திருந்தா. அவ புடவைய உடம்பு சுத்தி சுத்திக்கிட்டு இருந்தா. எந்திரிச்சிட்டேன் அத்த. ராத்திரி முழுக்க பனிக்கு தூக்கமே வரல. அந்த ஜன்னல்ல இருந்து சிலு சிலுன்னு காத்து அடிச்சுக்கிட்டே இருக்கு. என்ன பண்றதுமா, அவனியும் அஞ்சலியும் இன்னும் எந்திரிக்கவே இல்லையா? இல்ல அத்த, பாவம் அவங்க கிட்ட இருக்கிறது கிழிஞ்ச போர்வை அத்த. ரெண்டு பேரும் அதை போத்திக்கிட்டு படுத்துக்கிட்டு இருக்காங்க. குளிர்ல எந்திரிக்க முடியல அத்த. எழுப்புமா, வேலைக்கு போற ஆம்பளைங்களுக்கு கஞ்சியோ கூழோ செஞ்சு கொடுக்கணும்ல. Anamika போய் ரெண்டு பேரையுமே எழுப்பிக்கிட்டு இருந்தா. அவங்க பல்ல தேய்ச்சிக்கிட்டு நடுங்கிக்கிட்டே வெளியில வந்தாங்க. ஐயையோ, என்னடி இது நரகம்! இந்த பனில என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. இந்த குடிசை வீட்ல இருக்கிறது ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்க மாதிரி இருக்கு. ஒரு வேளை மேல ஓடு இருந்தா கூட தப்பிச்சுக்கலாம் போல. இந்த மாதிரி கூரை இல்லனா வெயில் காலத்துல வீட்டுக்குள்ள இருக்க முடியாது. எல்லாத்தையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும். இங்க காலையில எந்திரிச்சு தண்ணிய தொடணும்னா உடம்பெல்லாம் நடுங்குது, உயிர் போற மாதிரி இருக்குக்கா. உயிர் போகுதுதான், பொம்பளையா பொறந்தாலே இது சகஜம்தான். வெளியில இருந்து அந்த விறகு எடுத்துட்டு வா. ராத்திரி பனில நனைஞ்சிருக்கோம், அதை எடுத்துக்கிட்டு வாம்மா. சீக்கிரமா போங்கம்மா. விறகு எடுத்துக்கிட்டு Anamika, அஞ்சலி, அவனி நின்னுட்டு இருந்தாங்க. அக்கா, என்னால முடியலக்கா. கால் இருக்கா இல்லையானே தெரியல, உறைஞ்சு போயிடுச்சு. நமக்கு செருப்பு கூட இல்லையே. இந்த வறுமை நம்மள விட்டு எப்ப போகுமோ தெரியல. என் கையெல்லாம் உறைஞ்சு போச்சுக்கா, ஒன்னும் தெரியல. கவலைப்படாத அஞ்சலி, கஷ்டம் எப்போதும் இருக்காது. நம்ம இப்படி கஷ்டப்படுறோம்னா என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு நல்ல நேரம் பொறக்கும். தைரியமா இருப்போம். இந்த கஷ்டத்தை நம்ம தைரியமா எதிர்கொள்வோம். கஷ்டப்படுறதுக்கு நம்ம கிட்ட என்னக்கா இருக்கு? நம்ம புருஷங்க கூலி வேலைக்கு போறாங்க, கிடைக்கிறதும் அரைகுறை சம்பளம். அது எல்லாமே சாப்பாட்டுக்கே சரியா போயிடுது. இதுல செருப்பு ஸ்வெட்டர் எல்லாம் எங்க இருந்து வாங்குறது? அப்பதான் அருண், சுரேஷ், ரமேஷ் தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு வந்தாங்க. அவங்களுக்கும் பனி தாங்கவே முடியல. Anamika, கொஞ்சம் வெந்நீர் இருந்தா எடுத்துட்டு வரியா? முகம் கழுவணும். டேங்க் தண்ணி ஐஸ் மாதிரி இருக்கு. விறகெல்லாம் நனைஞ்சு இருக்குதுங்க. அடுப்பை ஏத்துனாதான் சுடு தண்ணியோ சமையலோ எதுவானாலும் செய்ய முடியும்.
அடடடடே, தினம் இதானா? வேலைக்கு நேரமாகுது. டெய்லி இப்படி நடந்தா எப்ப நாங்க வேலைக்கு போறது? இந்த குளிர்ல பச்சை தண்ணியில குளிச்சா என்ன ஆகுறது? உடம்பெல்லாம் உறைஞ்சு போகுது. அஞ்சலி, பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட போய் கொஞ்சம் விறகு வாங்கிட்டு வாயேன். சீக்கிரமா அடுப்பு பத்திக்கும்ல. அப்புறமா இந்த விறக வச்சா எரியும்.
பக்கத்து வீட்டுக்காரங்கள கேக்க வெக்கமா இருக்குங்க. அவங்க ஹீட்டர் போட்டு குளிக்கிறாங்க. நம்ம இந்த காலத்துல விறகு அடுப்பை ஏத்தி வச்சுக்கிட்டு இருக்கோம். அவங்க பாக்குற பார்வைய பார்த்து அங்க போவே கூடாதுன்னு தோணுது. பிரசாத் அப்பதான் வெளியில வந்தாரு.
யாரையும் கேக்க வேண்டாம். ஒரு அரை மணி நேரம் இருங்க. Anamika, பழைய பேப்பருங்க இருக்கு இல்லையா, அத பயன்படுத்தி நெருப்ப ஏத்துமா, அடுப்பு எரியும்.
Anamika ரொம்ப கஷ்டப்பட்டு ஈர விறகுகளை எரிய வச்சுட்டா. அந்த சின்ன நெருப்ப சுத்தி குடும்பமே நின்னுட்டு இருந்தது. அந்த நெருப்புக்கு பக்கத்துல எல்லாரும் குளிர் காஞ்சுக்கிட்டு உடம்ப கொஞ்சம் சூடேத்திக்கிட்டு இருந்தாங்க. கிச்சன்ல Anamika கஞ்சி காய்ச்சிட்டு இருந்தா. அவனி காய்கறி நறுக்கிட்டு இருந்தா. அஞ்சலி பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு இருந்தா. ஐயையோ, கை காலெல்லாம் எரியுதே. பச்சை தண்ணில கை ஜில்லுன்னு இருக்கும். ஆனா இது பட்டா கையெல்லாம் எரிய ஆரம்பிக்குது.
கொஞ்சம் பொறுமையா இருடி. எனக்கு கூட தான் கண்ணெல்லாம் பயங்கரமா எரியுது. தண்ணி இல்லாம அதை கழுவாம நின்னுட்டு இருக்கேன்.
இன்னைக்கு கஞ்சிக்கு தொட்டுக்கிறதுக்கு ஊறுகாய் கூட இல்ல. இந்த பச்சை மிளகா தான் நமக்கு திக்கு. சாரதா கிச்சனுக்குள்ளார வந்தாங்க.
அம்மா, உங்க மாமனாருக்கு குளிர் ஜுரம் வர மாதிரி இருக்கு. கொஞ்சம் வந்து பாருங்க.
ஐயோ, இப்ப டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறதுக்கு கூட நம்ம கிட்ட பணம் இல்லையே அத்த. பணத்தை யார்கிட்ட போய் இப்ப திடீர்னு வாங்குறது?
என்கிட்ட இருக்கிற பழைய பித்தளை குண்டா இருக்கு இல்லையா, அத அடமானம் வச்சு உன் மாமனாருக்கு வைத்தியம் பண்ணலாமா?
என்ன அத்த சொல்றீங்க? அந்த பாத்திரம் உங்க அம்மா உங்களுக்கு அடையாளமா கொடுத்ததாச்சே, அத போய் அடமானம் வைக்கிறேன்றீங்க?
ஆமாம்மா அஞ்சலி, ஆனா இந்த நேரத்துல வேற என்ன பண்றதுமா?
அப்போ ரமேஷ் அந்த இடத்துக்கு வந்தான்.
அம்மா, எல்லாரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? இந்தாடா, இந்த பித்தளைய கொண்டு போய் வித்துடு. அது கிடைக்கிற பணத்துல உங்க அப்பாக்கு வைத்தியம் பார்க்கலாம். இத அடமானம் வைக்கலாம் தான் பார்த்தேன். ஆனா இங்க எல்லாருக்கும் நிறைய தேவை இருக்கு. ஐயோ அம்மா, வயசான காலத்துல உங்களை பாத்துக்கறத விட்டுட்டு உங்க பொருளெல்லாம் விற்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. அண்ணா, கவலைப்படாத அண்ணா, நம்ம குடும்ப நிலைமை அப்படி இருக்கு. போலாம். நாங்க கூட கூலி வேலைக்கு போயிட்டு இன்னைக்கு எப்படியாவது நிறைய பணம் கொண்டு வர பாக்குறோம்.
ரமேஷ் அந்த பானையை எடுத்துக்கிட்டு ரொம்ப பாரத்தோட நடந்து போனான். சுரேஷும் அருணும் கூட வேலைக்கு கிளம்புனாங்க. வீட்ல இருக்க பெண்கள் ஜொரத்தோட இருக்கிற பிரசாத பாத்துக்கிட்டாங்க. மத்தியானம் ஆனதுக்கு அப்புறம் ஹால்ல பிரசாத் முணங்கிக்கிட்டே படுத்துக்கிட்டு இருந்தாரு. சாரதா பக்கத்திலே உட்கார்ந்திருந்தாங்க. மருமகள்களும் ரொம்ப சோகமா உட்கார்ந்திருந்தாங்க. அக்கா, இப்படியே போனா கஷ்டம்க்கா, நம்மளும் ஏதாவது பண்ணணும். என்ன பண்றது அவனே, நமக்கு படிப்பு இல்ல, கையில சுத்தமா பணமும் இல்ல. ஏதாவது வியாபாரம் பண்ணலாமா? என்ன பண்ணுனாலும் முதலீடு வேணும். அதுக்கு பணம் நம்ம கிட்ட இருக்கா? முதலீடு இல்லாத வியாபாரம் பண்ணலாம். அது என்னது? நம்ம தோட்டத்துல சீதாப்பழ மரம் நிறைய இருக்குது தெரியும்ல? அதுல காய் கூட நிறைய விட்டுருக்கு. அத அறுத்து சந்தையில விக்கலாம்.
சீதா பழத்தையா? இந்த குளிர் நாள்ல யார் அத வாங்குவா? சளி பிடிக்குமோன்னு பயந்துருவாங்க.
நிஜம்தான் அத்த. ஆனா அஞ்சலி சொன்னதுல ஒரு விஷயம் இருக்கே. நம்ம நம்ம கஷ்டத்த முதலீடா போடுவோம்.
என்ன சொல்ல வர்றீங்கன்னு எனக்கு புரியலையேக்கா.
நம்ம ஊர்ல நிறைய பேரு வயல்ல வேலை பாக்குறாங்க. இந்த குளிர்ல அவங்களுக்கு சூடா டீ குடிக்கணும் போல தோணும். ஆனா வயல்வெளிக்கிட்ட டீ கிடைக்காது. நம்ம டீய செஞ்சு கொண்டு போய் குடுக்கலாம்ல? டீ விக்கணுமா? அதுவும் வயல்வெளிலயா? ஆமா, டீ பொடி, பாலு, சக்கரை. இது வாங்க பணம் இருந்தா போதும். சேர்த்து வச்ச பணம் கொஞ்சம் இருக்கு. மீதிக்கு பணம் இருந்தா அதுவே போதும். நம்ம கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணுவோம். பலன் கிடைச்சா நல்லது.
நல்ல ஐடியாக்கா. இது கூட கொஞ்சம் ஸ்நாக்ஸையும் சேர்த்து வித்தோம்னா நல்லா இருக்கும்ல. உங்க தைரியம் ரொம்ப நல்லா இருக்குமா. ஆம்பளைங்க இதை ஒத்துப்பாங்களா?
பட்டினியோட விலை தெரிஞ்சவங்க இதுக்கு ஒத்துப்பாங்க. மாமாவோட மருந்துக்காகவும் தானே ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன் அத்த.
மூணு பேரும் ஒரு முடிவுக்கு வந்தாங்க. Anamika அவ சேர்த்து வச்சிருந்த சில்லற பணத்தை கொண்டு போய் தேவையானதை வாங்கிட்டு வந்தா. அவனியும் அஞ்சலியும் விறகு அடுப்புல டீ போட்டாங்க. இன்னொரு பாத்திரத்துல டிகாஷன் போட்டாங்க. அன்னைக்கு சாயந்தரமே அவங்க வயல்வெளிகளுக்கு போனாங்க. சாயந்தரம் மணி 4 ஆச்சு. வயல்வெளியில எல்லாரும் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. Anamika, அஞ்சலி, அவனி எல்லாரும்
சுட சுட டீ, இஞ்சி டீ, சுக்கு ஏலக்காய் டீ சூடா இருக்குது, வந்து குடிங்க ஐயா.
ஏம்மா, நிஜமாவே சூடா இருக்காம்மா? இந்த குளிருக்கு உயிர் வந்த மாதிரி இருக்கும். ஒரு கிளாஸ் குடுமா.
இந்தாங்க மாமா, இஞ்சி கூட சேர்த்திருக்கு. தொண்டைக்கு ரொம்ப நல்லது. சுண்டல் கூட செஞ்சிருக்கேன், எல்லாரும் வாங்கிக்கோங்க.
குளிர்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்க கூலி ஆட்களுக்கு அது ரொம்ப நல்லா இருந்தது. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்து டீ வாங்கி குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. Anamika கிளாஸ கழுவிக்கிட்டு இருக்கும்போது அவனி அஞ்சலி டீ ஊத்தி குடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பணத்தையும் வாங்கி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. கொண்டு வந்த டீ எல்லாம் வித்துருச்சு.
அக்கா பாத்தியா, என் கை முழுக்க பணம் வந்திருக்கு, நாம ஜெயிச்சிட்டோம்.
ஆமா, எல்லாரும் பாராட்டினாங்க. இந்த குளிர்ல டீ வித்து நல்ல காரியம் பண்ணிருக்கோங்கா.
சரி வாங்க, வீட்டுக்கு போய் மறுபடியும் டீய போட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போலாம். அங்க பயணிகள் இருப்பாங்க.
அன்னைக்கு ராத்திரி வரைக்கும் மூன்று மருமகள்களும் சேர்ந்து டீ போட்டு எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் வித்தாங்க. அவங்களோட முகம் ரொம்ப வாடி போயிருந்தது. ராத்திரி வேளையில ரமேஷ், சுரேஷ், அருண் கூட வீட்டுக்கு அந்த நேரத்துக்கு வந்தாங்க. கையில மருந்து அப்புறம் பழம்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. வந்த கூலி பணம் அதுக்கே சரியா போயிடுச்சு.
அப்பா, அம்மா, எப்படி இருக்கீங்க? இந்தாங்கப்பா, மருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
பரவாயில்லடா, ஜுரம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
இந்த போர்வை கிழிஞ்சு கிழிஞ்சிருக்கே, என்ன பண்றது? அந்த பானைய வித்த பணத்துக்கு இதை தான் வாங்க முடிஞ்சதுமா.
அப்போ Anamika, அவனி, அஞ்சலி வீட்டுக்குள்ளார வந்தாங்க. அவங்க கையில பைகள் இருந்தது.
என்னங்க, இந்தாங்க.
என்னது அது?
Anamika பைய திறந்து காமிச்சா. மருந்து பாட்டில்கள், பழங்கள் எல்லாமே இருந்தது.
பழங்கள் மாமாவுக்கு, போர்வை கூட வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இதெல்லாம் ஏது அண்ணி? இவ்ளோ பொருள் வாங்குறதுக்கு பணம் எங்க கிடைச்சது?
இது நாங்க சம்பாரிச்ச பணத்துல வாங்குனது. நாங்க இன்னைக்கு சுண்டலு டீலாம் வித்தோம்.
டீ வித்தீங்களா? நீங்க ரோட்ல நின்னு டீ வித்தீங்களா?
ஆமா, தப்பு என்ன இருக்கு? நாங்க திருட்டு வேலை எதுவும் செய்யலையே. நாங்க கஷ்டப்பட்டு எங்க குடும்பத்த இந்த பனிக்காலத்துல காப்பாத்துறோம்.
Anamika, என்ன மன்னிச்சிரு. நான் ஆம்பளையா இருந்து இந்த குடும்பத்த காப்பாத்த முடியல. உங்கள ரோட்ல டீ விக்க விட்டுட்டேனேம்மா.
ஐயோ, கணவன் மனைவினா சுகதுக்கங்கள பகிர்ந்துக்கறவங்கங்க. உங்க கஷ்டமும் எங்க கஷ்டமும் வேற வேற இல்ல. எல்லாரும் சேர்ந்தே கஷ்டப்பட்டா தானே எல்லாருக்கும் நல்லது நடக்கும். மாமாவுக்கு ஜொரம் குறையணும்.
உண்மையிலே நீங்க எனக்கு மருமகள்கள் இல்ல, எனக்கு மகள்களா வந்து சேர்ந்திருக்கீங்கம்மா. நான் என்ன புண்ணியம் பண்ணனோ எனக்கே தெரியல.
ஆமாமா, மூணு பேரும் ஒத்துமையா இருந்து குடும்பத்துக்கு வெளிச்சமா இருக்கீங்க.
அன்னைக்கு ராத்திரி அந்த குடும்பம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Anamika கொண்டு வந்த போர்வைய கதகதப்பா போத்திக்கிட்டு சமைச்ச சாப்பாட நல்லா சாப்பிட்டாங்க. மறுநாள் காலையில பனி ரொம்ப அதிகமா இருந்தது. ஆனாலும் Anamika, அவனி, அஞ்சலி உற்சாகமா இருந்தாங்க. அவனி, அஞ்சலி வாங்க, இன்னைக்கு நாம புதுசா எதையாவது முயற்சி பண்ணலாம். என்னாக்கா அது? குளிர் அதிகமா இருக்குல்ல, மிளகு பாலு, ராகி கஞ்சி இத கூட குடிப்பாங்க. அத கூட நம்ம விக்கலாம்.
சூப்பர் ஐடியாக்கா. நான் ராகி கஞ்சி காய்ச்சறேன்.
நான் மிளகு பொடிக்கிறேன்.
இருங்க இருங்க, நீங்க மட்டும் இல்ல, நாங்களும் உங்க கூடவே வரோம். ஆமா அண்ணி, நாங்க எல்லாத்தையும் சுமக்கறோம். உங்களுக்கு உதவியா இருக்கும். இந்த குளிர்காலத்துல நீங்க மட்டும் கஷ்டப்பட்டா எப்படி?
இப்படி அந்த குடும்பம் மொத்தமும் ஒன்னா சேர்ந்து ஒரு சின்ன மொபைல் கேண்டீன் மாதிரி ரெடி பண்ணாங்க. ரமேஷ், அருண், சுரேஷ் ஒரு தள்ளுவண்டிய ரெடி பண்ணிக்கிட்டாங்க. அதுல மருமகள்களின் ருசி அப்படின்னு போர்டு வச்சாங்க. மிளகு பாலு, சாயந்தரம் டீயும் சுண்டலும் வித்தாங்க. இது நல்லா போச்சு. ஊர் சந்தையில Anamika வோட கடைக்கு நிறைய பேர் வர ஆரம்பிச்சாங்க.
அம்மா, ஒரு கிளாஸ் மிளகு பால் குடும்மா. உங்க கடையில மிளகு பால் குடிச்சா ரொம்ப நல்லா இருக்கு.
இந்தாங்க ஐயா.
சாரதா பக்கத்துல உட்கார்ந்து கிடைக்கிற பணத்தை எண்ணிட்டு இருந்தாங்க. பாத்தீங்களா என் மருமகள்களோட கை ஜாலத்தை?
ஆமா, இந்த குளிர்காலம் எனக்கு கஷ்டத்த தரப்போகுதுன்னு நினைச்சேன். ஆனா என் மருமகள்கள் மாணிக்கங்கள் மாதிரி வேல பார்த்து நம்ம குடும்ப கஷ்டத்த போக்கிருக்காங்க.
ஐயோ மாமா, எதுக்கு இப்படி புகழறீங்க? இதெல்லாம் நம்ம கடமையாச்சே.
போதும் அஞ்சலி, நீ வெக்கப்படுறது தெரியுது. எல்லாரும் சிரிச்சாங்க.
என்னங்க, டீ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, எல்லாருக்கும் குடுக்கறீங்களா?
சரிங்க ஓனர் அம்மா.
குடும்பம் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பனிக்காலம் முடிஞ்சதும் அந்த குடும்பம் தன்னோட சொந்த கால்ல நிலையா நின்னுச்சு. கடன் எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. ஒரு வீடும் கட்டினாங்க. கஷ்டம்ன்றது என்னன்னு தெரியாம தங்களோட அடுத்த கட்ட வாழ்க்கைய பயணிச்சுட்டு இருந்தாங்க. ராமாபுரத்துல யாருக்கு குளிர் எடுத்தாலும் அவங்க நேரா Anamika வோட கடைக்கு வந்து அவளோட கை ஜாலத்துல ரெடியான சாப்பாடுகளை சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய்.
சாரதம்மா குளிர் அதிகமா இருக்கிறதுனால ஒரு கம்பளி எடுத்துக்கிட்டு மேல போத்திக்கிட்டு வெளியே வந்தாங்க. அந்த நேரம் பார்த்து பிரசாத் வீட்டுக்கு வெளியே தீ போட்டுக்கிட்டு உக்காந்து இருந்தாரு. சாரதாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே பிரசாத், வா சாரதா வா, புருஷனை பார்த்து பயப்படாத பொண்டாட்டிங்க எல்லாம் இந்த குளிருக்கு கடகடன்னு நடுங்க வேண்டியதுதான். பிள்ளைங்களுக்கு குளிர்காலம் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். எதுக்கு தெரியுமா? கொஞ்சம் வாய மூடுறீங்களா? என்னால குளிர்ல வீட்டுக்குள்ள இருக்க முடியல, குளிர் தாங்க முடியல. குளிர்காலத்துல மட்டும்தான் நாங்க இந்த மாதிரி குளிர் காஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாம். மத்த நேரத்துல எங்களை தீ மாதிரி நினைச்சு நீங்க குளிர் காயிறீங்களே. போதும், வாய மூடுறீங்களா? சும்மா இருக்கிறீங்களா இல்லையா? ரெண்டு மருமகங்க வீட்டுக்குள்ள தானே இருக்காங்க, இந்த குளிருக்கு ஏதாவது சூடா செஞ்சு கொடுக்க சொல்ல வேண்டியது தானே? ரெண்டு பேரும் நான் என்ன கேட்டாலும் எனக்கு சூடா செஞ்சு கொடுப்பாங்க. நான் தான் அவங்க கிட்ட ஒண்ணுமே கேட்கல. என்னாச்சு? எதுக்காக அவங்க பார்த்து எதுவுமே கேட்காம இருக்க? இந்த நடுவுல அவங்க ரெண்டு பேரும் என் மேல பாசமொழி பொழையிறாங்க. கிட்ட நல்ல பேரை சம்பாதிக்கிறதுக்காக ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் எனக்கு சேவை பண்றாங்க. ஆனா ஒருத்தருக்கு புகழ்ந்தா இன்னொருத்தருக்கு ஆகாதேங்க. நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல, விவரமா சொல்லு பாக்கலாம். பெரிய மருமக Anamika வை புகழ்ந்தா சின்ன மருமக அஞ்சலிக்கு அது பிடிக்கவே மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் நடுவுல ஏதோ ஒண்ணு சண்டை நடக்கிற மாதிரி இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னு உனக்கு விஷயம் தெரிஞ்சா கூட அதை நினைச்சு கவலைப்படாம சந்தோஷப்படுறியே, இததான் அத்தையோட சொகுசுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருக்குள்ள சண்டைய மூட்டி விட்டுட்டு நீ பார்த்து சந்தோஷப்படலான்னு யோசிக்கிறியா? ஐயோ அப்படி இல்லங்க, ஐயோ அப்படி இல்லங்க, அவங்களே ஒண்ணு சேருவாங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சாரதா பிரசாத் பேசிக்கிட்டு இருக்கும்போது பெரிய மருமகளான Anamika பெட்ஷீட்டை எடுத்துக்கிட்டு வந்தா. அத்தை, அத்தை இங்கதான் வெளியே வந்து உக்காந்துருக்கீங்களா? ரொம்ப குளிருதுன்னு அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதனாலதான் இந்தாங்க என்னோட போர்வையை எடுத்துட்டு வந்திருக்கேன், இதையும் போத்திக்கிங்கத்த, இதனால குளிர் குறையும். அப்படியாமா, சரிம்மா குடுமா அப்படின்னு Anamika கொண்டு வந்த பெட்ஷீட்டை கூட சாரதம்மா எடுத்து போத்திக்கிட்டாங்க. அதுக்குள்ள அஞ்சலி வந்தா. அஞ்சலி கூட ஒரு போர்வைய கொண்டு வந்தா. அத்தை, அத்தை உங்களுக்காக போர்வைய கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்க அத்தை போத்திக்கிங்க, இத போத்திக்கிட்டா உங்களுக்கு குளிரே இருக்காது. ஐயோ வேண்டாம் அஞ்சலி, இப்பதான் Anamika ஒரு பெட்ஷீட்டை எடுத்துட்டு வந்து கொடுத்தா. பாரு அஞ்சலி, அத்தைக்கு நான் முதல்லயே பெட்ஷீட்டை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டேன், அதனால இத நீயே போய் போத்திக்க அப்படின்னு சொன்ன உடனே அஞ்சலிக்கு ரொம்பவே கோவம் வந்தது. வீட்டுக்குள்ள கோவமா போன அஞ்சலி கிச்சனுக்கு போய் அத்தைக்காக சுட சுட சூப்ப செஞ்சா. சூப்ப செஞ்சு வெளியே வந்து, அத்தை இங்க பாருங்க, உங்களுக்காக நான் சுட சுட சூப் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், இந்த சூப்பை குடிங்க, உங்களுக்கு குளிர் தெரியாது. அப்படியாமா, சரிம்மா குடு அப்படின்னு சூப்பை குடிச்சு பார்த்தாங்க. அந்த சூப்பு ரொம்ப நல்லா இருந்தது. அந்த சூப்பை குடிச்ச உடனே அவங்களுக்கு ரொம்ப எதமா இருந்தது.
அஞ்சலி, இந்த குளிருக்கு இந்த சூப்பு ரொம்ப நல்லா இருக்குமா, ரொம்ப ருசியா கூட இருக்கு. இனிமே இந்த குளிருக்கு எனக்கு இதே சூப்பை செஞ்சு கொடுத்துரு, என்ன மறுபடியும் செஞ்சு தரவா அப்படின்னு கர்வமா சொன்னா. அத பார்த்து அஞ்சலி முறைச்சு பார்த்தா அனாமிகாவ. Anamika மௌனமா பாத்துக்கிட்டு இருந்தா. பிரசாத் மட்டும் ரெண்டு மருமகங்களை கவனிச்சுக்கிட்டு இருந்தாரு. மருமகங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க ரூமுக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறம் சாரதாவை பார்த்து பிரசாத், நீ சொன்னது உண்மைதான் சாரதா. ரெண்டு மருமகங்களும் உங்ககிட்ட நல்ல பேரு வாங்கணும்னு கஷ்டப்படுறாங்க. ஆமா, இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யாரு ரொம்ப பிடிக்கும்? இவங்க ரெண்டு பேர்ல எனக்கு யாரு ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் என்னோட மருமகங்க தான். பெரிய மருமக எப்பவுமே ரொம்ப பாசத்தை காட்டுவா. ஆனா சின்ன மருமக கிட்ட அந்த பாசம் கொஞ்சம் குறைவாதான் பாக்குறேனா. சாரதா, ரெண்டு மருமகங்களும் உன் மேல ரொம்ப பாசத்தை வச்சிருக்காங்க. பெரிய மருமக பெட்ஷீட்டை மட்டும் தான் உனக்கு கொண்டு வந்து கொடுத்தா. ஆனா சின்ன மருமக நீ உடம்பு நல்லா இருக்கணும்னு சூப்பு கூட செஞ்சுட்டு வந்து கொடுத்தா. ஓ, சின்ன மருமக உன் மேல அதிகமா பாசம் காட்டுறான்னு தானே அர்த்தம். அது இல்லங்க, நீங்க எதுக்காக இப்படி ரெண்டு பேரு மேல சந்தேகப்படுறீங்க? இருந்தாலும் அடிக்கடிக்கு இவங்க ரெண்டு பேரை நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். உங்களுக்குள்ள யாரு நல்லவங்க, யாரு ரொம்ப தெளிவா யோசிக்கிறாங்க, ஸ்வார்த்தம் இல்லாம யாரு யோசிக்கிறாங்கன்னு பாக்கணும். பரீட்சைய வச்சு பார்த்த உடனே அது யாரு எப்படின்னு தெரிஞ்சிரும்ல. யாரு உன்னை நல்லா பாத்துக்கிறாங்க, யாரு புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சிரும்ல. நீங்க சொன்ன மாதிரியே நாளைக்கு ரெண்டு பேருக்கு பரீட்சை வைக்கிறேன், அதுல யாரு ஜெயிக்கிறாங்கன்னு நாளைக்கு தெரிஞ்சிருங்க. மறுநாள் காலையில சாரதம்மா மறுபடியும் கம்பளிய போத்திக்கிட்டு குளிர் தாங்க முடியாம உதறிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப உதறிக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ, என்னால இந்த குளிர் தாங்க முடியல. இந்த குளிர்ல செத்துரும் போல இருக்கு. இந்த குளிர்காலம் வருஷத்துல ஒரே நாள் இருந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். அத்த, என்னாச்சத்த உங்களுக்கு? எதுக்காக இப்படி உதறிக்கிட்டு இருக்கீங்க? என்னன்னுமா சொல்றது, இந்த குளிரை என்னால தாங்க முடியல, அதான் இப்படி உதறிக்கிட்டு இருக்கேன். சரிங்கத்த, நீங்க கவலைப்படாதீங்க, நான் ஏதாவது செய்யறேன் இருங்க. அதுக்குள்ள அங்க Anamika வந்தா. அஞ்சலி அங்கே நின்னுகிட்டு இருக்கிறத பார்த்து Anamika எதுவுமே பேசாம போயிட்டா. சாரதாவே யோசிச்சு இப்படி சொன்னாங்க, Anamika, நீயும் இங்க வந்துட்டல, நீ வந்ததுனால உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பரீட்சை வைக்கலான்னு இருக்கேன். நான் டெய்லி இந்த குளிரை தாங்க முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதனாலதான் நீங்க என்ன டெய்லி இந்த குளிர்ல இருந்து காப்பாத்துவீங்கன்னு பாக்குறேன். நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. நாளையில இருந்து எனக்கு இந்த குளிரே இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு நாள் டைம் கொடுக்கறேன். எனக்கு மட்டும் குளிர் இல்லாத பண்ணிட்டீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேமா.
இந்த ஒரு நாளுக்காக தான் நான் இவ்ளோ நாளா காத்துக்கிட்டு இருந்தேன். எப்ப எனக்கு ஒரு அவகாசம் கிடைக்கும்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். நாளைக்கு நான் என்ன பண்றேன்னு பாருங்க. அப்படி அஞ்சலி, உன்னை பார்த்தா எனக்கு பெருமையா இருக்கு. உன் திறமைய காட்டி நீ யாருன்னு நிரூபிச்சு காட்டு அப்படின்னு அஞ்சலி சொன்ன உடனே Anamika எதுவுமே பேசாம அஞ்சலி பேசுறத நின்னு பாத்துக்கிட்டு இருந்தா. சாரதம்மா அவங்களோட பெரிய மருமகளை பார்த்து இப்படி சொன்னாங்க. Anamika, உன்னோட புத்திசாலித்தனத்தை நிரூபிச்சு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. இன்னைக்குதாம்மா உங்க புத்திசாலித்தனத்தை காட்டணும். ஆ சரி அத்தை, என்னோட முயற்சிய நான் செய்யறேன் அப்படின்னு சொன்ன உடனே சாரதம்மாவுக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்தது. மறுநாளுக்காக சாரதம்மா காத்துக்கிட்டு இருந்தாங்க. மாமியார் கேட்ட மாதிரியே ரெண்டு மருமகங்க அவங்களோட வேலையை செய்ய ஆரம்பிச்சாங்க. சாரதம்மாவுக்கு குளிரே இல்லாத மாதிரி செய்யறது தான் அவங்களோட முடிவு. என்னவோ உலக போர் மாதிரி இருந்துச்சு அந்த வீட்ல. இப்படி மறுநாள் காலையிலேயாச்சு. அஞ்சலி அதுக்குள்ள கடைக்கு போய் எதேதோ பொருளுங்களை பேக் நிறைய வாங்கிட்டு வந்து வச்சா. வாங்கிட்டு வந்தது மட்டும் இல்லாம சாரதம்மா முன்னாடி கொண்டு வந்து வச்சா. நான் உங்களுக்கு புதுசா ஸ்வெட்டரை வாங்கிட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லத்த, உங்களுக்கு இந்த ஸ்வெட்டரை போட்டுக்கிட்டா குளிர் கொஞ்சம் கூட இருக்காது. அது மட்டுமா, உங்களுக்கு அடிக்கடிக்கு சூப்பை வேற நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இந்த சூப்பை குடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு குளிரே தெரியாதத்த. பாத்தீங்களா, உங்களுக்கு குளிர் தெரியாத மாதிரி நான் எவ்வளவு நல்ல வேலையை செஞ்சிருக்கேன் அப்படின்னு. அம்மா அஞ்சலி, நீ சொன்ன மாதிரி நீ கொண்டு வந்து கொடுத்த ஸ்வெட்டரை போட்டுக்கிட்டா எனக்கு குளிரே இருக்காது. நீ வேற சூப்பு வேற செஞ்சு கொடுக்கறியா, நல்லாதாம்மா யோசிச்சிருக்க. அத்தை, நீங்க உங்க பெரிய மருமக என்ன செய்ய போறாங்கன்னு கேளுங்க அத்தை. சரிம்மா, இப்பவே கூப்பிட்டு கேக்குறேன். Anamika, Anamika, இங்க வாமா. சொல்லுங்க அத்தை. ஏமா, எனக்கு குளிர் தெரியாத மாதிரி நான் ஒரு வேலையை செய்ய சொன்னேனே, நீ என்னம்மா செய்ய போற? அத்தை, நான் செய்ய வேண்டியதை செய்வேன். Anamika மண்ணும் மாடோட சாணத்தையும் கொண்டு வந்தா. அதே மாதிரி கொஞ்சம் பில்லுங்களையும் கொண்டு வந்தா. இப்படி மண்ணு, இலை, பில்லு, சாணி எல்லாத்தையும் கலந்து வீட்டுக்கு மேல தேய்க்க ஆரம்பிச்சிட்டா. இப்படி மந்தமா வீட்டு சவருக்கு தேய்ச்சிட்டா. அத பார்த்து அஞ்சலி சிரிச்சுக்கிட்டு இருந்தா. Anamika அக்காவுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு, அதனாலதான் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கா. நான் ஒன்னும் பைத்தியக்காரி இல்ல அத்தை, நீங்க உள்ள போய் பாருங்க, உங்களுக்கே தெரியும். சரிம்மா, நான் இப்பவே போய் பாக்குறேன் அப்படின்னு சாரதம்மா உள்ள வந்தாங்க. சாரதம்மா உள்ள வந்து பார்த்தா குளிரே இருக்கல, நல்லா உடம்பே சூடா இருந்தது. அத பார்த்து சாரதம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மருமக செஞ்ச வேலையை பார்த்து ரொம்பவே பெருமைப்பட்டாங்க. ஆஹா Anamika, ரொம்ப புத்திசாலியா யோசிச்சிருக்க. உள்ள குளிரே தெரியலமா, ரொம்ப சூடா இருக்கு. அத்தை, நான் கூட நல்லதுதான் அத்தை செஞ்சேன். ஆமாமா, ரொம்ப நல்லதுதான் செஞ்சேன். நீ அந்த ஸ்வெட்டர் வாங்குறதுக்காக நிறைய காசு செலவு பண்ணி பக்கத்தூருக்கு போய் வாங்கிட்டு வந்த. அதே Anamika இந்த ஊர்ல இருக்கிற இயற்கை பொருளால செலவே இல்லாம வீடு சூடா இருக்கிற மாதிரி என்ன மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு பாரு. புத்திசாலித்தனம்னா இதுதாம்மா. அத்தை, இனிமே நீங்க வீட்டுக்குள்ள எந்த ஒரு பெட்ஷீட்டும் இல்லாம நல்லபடியா படுத்து தூங்கலாம். இப்படி Anamika செஞ்ச வேலையால சாரதம்மா சந்தோஷப்பட்டாங்க. அஞ்சலிய பார்த்து சந்தோஷப்பட்டாலும் Anamika தான் ஒரு ரூபா செலவில்லாம இயற்கை மூலமா வீடு சூடா இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அத கவனிச்சு செஞ்சா. அக்கா, நான் உங்களை விட நல்லபடியா யோசிக்கணும் அப்படின்னு தான் முடிவெடுத்தேன். ஆனா என்னால உங்களை ஜெயிக்க முடியல. நான் அத்தை நல்லா இருக்கணும்னு யோசிச்சேன். ஆனா நீங்க அத்தை கூட சேர்ந்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு யோசிச்சீங்க. இதுதான்க்கா நம்ம ரெண்டு பேருக்கு இருக்கிற வித்தியாசம். அக்கா, நீ ரொம்ப நல்லவ. இனிமே நான் கூட நீ போற போக்குலயே வரலான்னு யோசிக்கிறேன். அஞ்சலி, உன்னை நான் யாரோன்னு நினைக்கலமா. நீயும் என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தான். அப்பா கடவுளே, என் மருமகங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒத்து போயிட்டாங்க. இந்த சந்தோஷத்துக்கு நம்ம சுட சுட பிரியாணி செஞ்சு சாப்பிடணும். அதான் பிரியாணி கூட சேர்ந்து சிக்கன் பக்கோடாவையும் வாங்கி சாப்பிட்டா ரொம்ப சூப்பரா இருக்கும். பிரசாத் சொன்ன உடனே ரெண்டு மருமகங்களும் சிரிச்சாங்க. இப்படி அன்னையில இருந்து ரெண்டு பேரும் அந்யோன்யமா வாழ்ந்தாங்க. அதே மாதிரி குளிர பார்த்து பயப்படாம சந்தோஷமா வாழ்ந்தாங்க. தன்னோட மருமகங்க ரெண்டு பேரும் புத்திசாலின்னு சாரதம்மா எல்லாருகிட்டையும் சொல்லிக்கிட்டாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் வணக்கம்.